ஒரு தாயும் தகப்பனும் தன் பிள்ளைகள் மீது எவ்வளவு அன்பு வைத்திருக்கின்றார்களோ அதே போன்றுதான் பிள்ளைகளும் பெற்றோர்கள் மீது அன்பு வைக்கக்கூடியவர்களாக திகழ்வார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன் மகள் ஃபாத்திமா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களோடு எவ்வாறான ஒரு இறுக்கமான நெருக்கமான உறவை வைத்திருந்தார்கள் என்பதனை பின்வரும் நிகழ்வு எங்களுக்கு தெளிவுபடுத்தும். ஒரு நாள் பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வீட்டிற்கு அன்னாருடைய மகள் ஃபாத்திமா ரதியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் வருகிறார்கள். இதனை கண்ணுற்ற நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன் வீட்டு வாசலுக்கே எழுந்து சென்று தன் மகளுடைய கரம் பிடித்து வீட்டிற்குள்ளே அழைத்து வந்து தன்னுடைய தோளில் இருந்த சால்வையை நிலத்தில் விரித்து தன்னுடைய மகளுடைய நெற்றியிலே முத்தமிட்டார்கள். தான் உட்கார்ந்திருக்கின்ற இடத்திலேயே தன்னுடைய மகளை உட்கார வைத்தார்கள். நெருக்கமாக இருந்து தன்னுடைய மகளோடு பேசிக்கொண்டும் சிரித்து கொண்டும் தன் மகளை வரவேற்று மகிழ்ச்சியுறச் செய்தார்கள். இதே போன்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் தன்னுடைய மகள் ஃபாத்திமா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய வீட்டுக்கு செல்லுவார்கள். தன் மகளையும் பேரப்பிள்ளைகளையும் பார்த்து நலம் விசாரிப்பதற்கு செல்லுவது வழக்கமாகும். இவ்வாறு நபிகளார் அவர்கள் மகளுடைய வீட்டுக்கு செல்லுகிற போது மகள் ஃபாத்திமா ரதியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களும் வீட்டு வாசலுக்கு வந்து தன்னுடைய தந்தையின் கையை பிடிப்பார்கள். நெற்றியிலே முத்தமிடுவார்கள். கையிலும் முத்தமிட்டு தன்னுடைய தந்தையை கைப்பிடித்து உள்ளே அழைத்து சென்று உயரமான ஒரு மாண்பான ஓரிடத்திலே தன்னுடைய தந்தையை அமரச் செய்வார்கள். அமரச் செய்த ஃபாத்திமா ரதியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் தன் தந்தையோடு நெருக்கமாக சிரித்து பழகி தன்னுடைய தந்தையோடு நெருக்கமான உறவை வைத்து மகிழ்ச்சியிலே அவர்கள் திளைத்திருப்பார்கள் என அல்லாஹுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சீராவிலிருந்து இதனை நாங்கள் பார்க்கின்றோம். இந்த வரலாற்று நிகழ்வு சஹீஹுல் புகாரியில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்க்கையின் இறுதி சந்தர்ப்பத்திலே இறுதி மூச்சை விடுகின்ற அந்த சந்தர்ப்பத்தில் இறைவனடி சேர்வதற்கு முன் நோய்வாய்ப்பட்டிருந்த போது மகள் ஃபாத்திமா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் வழமை போன்று தன்னுடைய தந்தையை பார்க்க வந்தார்கள். அந்த நேரத்திலும் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய மகளை வழமையைப் போல வரவேற்றார்கள், முத்தமிட்டார்கள். ஆக அன்பு செலுத்துவது போலவே மனிதர்களுக்கு மத்தியில் இரக்கமாக நடந்து கொள்வதையும் அவர்களோடு நல்லுறவை பேணிக் கொள்வதையும் இஸ்லாம் இங்கே வரவேற்றுக் கொள்கிறது. ஆக பெற்றோர்கள் பிள்ளைகளோடு அன்பாக இரக்கமாக கனிவாக நடந்து கொள்கிற போது பிள்ளை செல்வங்கள் என்றும் அந்த பெற்றோர்களை விட்டு கொடுக்க மாட்டார்கள். மரியாதையோடே பார்ப்பார்கள். தன்னுடைய வாழ்க்கையின் உயர்ந்த உபகாரங்களை செய்து அந்த பெற்றோர்களை உள்ளம் குளிரச் செய்வார்கள். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.